Welcome students. பதினோராம் வகுப்பு பாடம் விலங்கியல், Tamil medium, unit three, lesson five, செரித்தல் மற்றும் உட்கிரகித்தல் பார்த்தோம். லாஸ்ட் கிளாஸ் பார்த்ததும் அதான். ஸோ இப்போ பார்க்க போகிறது செரிமான சுரப்பிகள். இதுதான் அந்த செரிமான சுரப்பிகள், டைஜஸ்டிவ் கிளான்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். நாளமுள்ள சுரப்பிகளான செரிமான சுரப்பிகள் உயரிய வினை ஊக்கிகளான நொதிகளை சுரக்கின்றது. இப்போ நாளமுள்ள சுரப்பிகளான நாளம் முள்ள, அதாவது செரிமான சுரப்பிகள் உயிர் அதாவது உயரிய வினை ஊக்கிகளான நொதிகளை சுரக்கின்றது. உமிழ்நீர் சுரப்பிகள் கல்லீரல், கணையம் ஆகியவை உணவு பாதையோடு இணைந்த செரிமான சுரப்பிகள் ஆகும். அப்போ உமிழ்நீர் சுரப்பிகள், கல்லீரல், கணையம், கல்லீரலிருந்து பித்த நீரும் கணையத்திலிருந்து கணைய நீர் ஆகியவை உணவு பாதையோடு இணைந்த அந்த செரிமான சுரப்பிகள் அப்படின்னு சொல்லுவோம். இரைப்பையை சுற்றிலுள்ள இரைப்பை சுரப்பிகள் இரைப்பை நீரையும் குடலின் கோழைப்படலம் சிறுகுடல் நீரையும் சுரக்கிறது. இரைப்பையில் உள்ள இந்த இரைப்பை சுரப்பிகள் அப்படிங்கிறது இரைப்பை நீரையும் குடலின் கோழைப்படலம் அப்படிங்கிறது குடலில் உள்ள அந்த கோழைப்படலம் சிறுகுடல் நீரையும் சுரக்கிறது. இதான் அந்த செரிமான சுரப்பிகள். உமிழ்நீரில் உள்ள பைகார்பனேட்டுகள் உமிழ்நீரின் பிஹெச்சை அஞ்சு புள்ளி நாலு முதல் ஏழு புள்ளி நாலு வரை வைக்கிறது. உமிழ்நீரில் உள்ள அந்த பைகார்பனேட் அமில காரத்தன்மையை இந்த அளவில் வைக்கிறது. இந்த அளவு குறைந்தால் உமிழ்நீரின் அமிலத்தன்மை உயர்ந்து பற்களின் எனாமல் பகுதி கரையக்கூடும். பற்களில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடியது அந்த எனாமல் பகுதி தான். ஸோ அந்த எனாமல் பகுதி வந்து என்ன, இந்த அளவு குறைஞ்சிச்சு, பி உமிழ்நீரோட பிஹெச்சில் அந்த பைகார்பனேட்டோட அளவு குறைந்தால் என்ன, உமிழ்நீரின் அமிலத்தன்மை உயர்ந்து பற்களின் எனாமல் பகுதி கரையக்கூடும். இதான் அந்த செரிமான சுரப்பிகள். இப்போ இந்த செரிமான சுரப்பிகள் வந்து என்ன, செரிமான நொதிகள் அப்படிங்கிறது உமிழ்நீர் சுரப்பிகள், கல்லீரல், கணையம் ஆகியவை உணவு பாதையோட இணைந்த செரிமான சுரப்பிகள் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி இரைப்பை சுவற்றில் உள்ள இரைப்பை இரைப்பை நீரையும் சிறுகுடலில் உள்ள கோழைப்படலம் சிறுகுடல் நீரையும் சுரக்கிறது. இதுதான் செரிமான சுரப்பிகள் அப்படின்னு சொல்லுவோம். உமி எப்போ அதில் வந்து உமிழ்நீர் சுரப்பிகள். உமிழ்நீர் சுரப்பிகள் அப்படிங்கிறது மனிதனின் வாய்க்குழியில் மூன்று இணை இணைய உமிழ்நீர் சுரப்பிகள் உள்ளன. அவை மேலெண்ண சுரப்பி, கீழ்த்தாடை சுரப்பி மற்றும் நாவடி சுரப்பி ஆகியவை ஆகும். இதான் மேலெண்ண சுரப்பி, நாவடி சுரப்பி, கீழ்த்தாடை சுரப்பி. அப்போ மனிதனோட வாய்க்குழியில மூன்று உமிழ்நீர் சுரப்பிகள் காணப்படுது. அதில் ஃபர்ஸ்ட் மேலே ஒன்று இருக்கக்கூடியது மேலெண்ண சுரப்பி, இது நாக்குக்கு கீழே இருக்கக்கூடியது நாவடி சுரப்பி, இது கீழ்த்தாடை சுரப்பி. ஸோ இந்த சுரப்பிகளில் நாளங்கள் காணப்படுது. ஒன்று ஒன்றுக்குமே கேட்பாங்க டூ மார்க்ல, உமிழ்நீர் சுரப்பிகளின் நாளங்களை எழுதுக. அப்போ அது வந்து சுரப்பிகளா நாளங்களா அப்படிங்கிறது தெரியணும். அப்போ அந்த மேலெண்ண சுரப்பியில் காணப்படுகிறது ஸ்டென்சன் நாளம். அதே மாதிரி நாவடி சுரப்பியில் காணப்படக்கூடியது பார்த்தோலின் நாளம். அதே மாதிரி கீழ்த்தாடை சுரப்பில் வார்டனின் நாளம், ஸ்டென்சன் நாளம், பார்த்தோலின் நாளம், வார்டனின் நாளம். மூன்று நாளங்கள் உமிழ்நீர் சுரப்பியில் காணப்படுது. உமிழ்நீர் சுரப்பியின் நாளங்களை எழுதுக அப்படின்னா அதான் ஸ்டென்சன்ஸ் நாளம், பார்த்தோலின் நாளம், வார்டனின் நாளம் எழுதணும். உமிழ்நீர் சுரப்பிகள்னு கேட்டால் மேலெண்ண சுரப்பி, நாவடி சுரப்பி, கீழ்த்தாடை சுரப்பி, ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் புரியணும். உமிழ்நீர் நாளங்கள், உமிழ்நீர் சுரப்பிகள் ஆனது காணப்படுது. ஸோ இதுதான் இந்த மூன்று பகுதி: மேலெண்ண சுரப்பி, கீழ்த்தாடை சுரப்பி, நாவடி சுரப்பி. இவற்றுள் கன்னப்பகுதியில் உள்ள மேலெண்ண சுரப்பி ரொம்ப பெரியது. நம்ம அதை தான் பார்த்தோம். கன்னப்பகுதியில் காணப்படுறதுல அந்த மேலெண்ண சுரப்பி இதுதான் ரொம்ப பெரியது, கன்னப்பகுதியில் உள்ளது. ஸோ அதுக்கடுத்து நாக்கிற்கு கீழ் உள்ள நாவடி சுரப்பி அப்படின்னு சொல்லுவோம். மேலெண்ண சுரப்பி நாளத்திற்கும் ஸ்டென்சனின் நாளம். மேலெண்ண சுரப்பிக்கு வந்து என்ன, அதான் அதுக்கு நேராக ஸ்டென்சன் நாளம், மேலெண்ண சுரப்பியில் காணப்படக்கூடிய அந்த நாளம் ஸ்டென்சனின் நாளம். அதுக்கடுத்து கீழெண்ண என்றும் கீழ்த்தாடை சுரப்பி நாளத்திற்கு வார்டனின் நாளம் மற்றும் என்றும் நாவடி சுரப்பி நாளத்திற்கு ரிவின்ஸ் நாளம் அல்லது பார்த்தோலின் நாளம் சொல்லுவோம். இதான் பார்த்தோலின் நாளம்ங்கிறது நாவடி சுரப்பி, கீழ்த்தாடை சுரப்பி, வார்டனின் நாளம், இதான் இங்கே கொடுத்துருக்குறாங்க. ஸோ என்று பெயர். இந்த நாளங்கள் வழியாக உமிழ்நீரானது வாயை அடைகிறது. இப்போ இந்த நாளங்கள் மூலமாக நேராக உமிழ்நீர் இந்த உமிழ்நீர் சுரப்பிகளில் சுரந்து இந்த வாய்க்குழியை வந்து அடைகிறது. உமிழ்நீர் சுரப்பிகளிலிருந்து நாளொன்றுக்கு ஏறத்தாழ தௌசண்ட் முதல் thousand five hundred milli litre உமிழ்நீர் சுரக்கிறது. ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு மில்லி லிட்டர் ஒரு நாளைக்கு வந்து உமிழ்நீரானது சுரக்கிறது. இதுதான் அந்த உமிழ்நீர் சுரப்பிகள். இப்போ செரிமான நொதிகள் பார்த்தோம், அடுத்து உமிழ்நீர் சுரப்பிகள் பார்த்துருக்கோம். இப்போ அதுக்கடுத்து இரைப்பை சுரப்பி. இரைப்பையின் உட்சுவரில் இரைப்பை சுரப்பிகள் உள்ளன. இரைப்பையோட அந்த உட்சுவரில் இரைப்பை சுரப்பிகள் உள்ளன. இங்குள்ள முதன்மை செல்கள் அல்லது பெப்டிக் பெப்டிக் செல்கள் அப்படின்னு சொல்லுவோம், அல்லது சை சைமோசன் செல்கள், சைமோஜன் செல்கள் அப்படின்னு சொல்லுவோம். இரைப்பை நொதிகளை சுரக்கின்றன. இரைப்பையோட உட்சுவரில் இரைப்பை சுரப்பிகள் உள்ளன. இங்குள்ள முதன்மை செல்கள் பெப்டிக் செல்கள், அதாவது பெப்டிக் செல்கள் அல்லது சைமோசன் செல்கள் அப்படின்னு சொல்லுவோம். இவை இரைப்பை நொதிகளை சுரக்கிறது. அப்போ கோப்பை வடிவ செல்கள் கோழையை சுரக்கிறது. அதில் உள்ள அந்த கோப்பை வடிவ செல்கள் அப்படிங்கிறது கோழையை சுரக்கிறது. பெரைட்டல் அல்லது ஆக்சின்டிக் செல்கள் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் மற்றும் விட்டமின் பி டுவெலை உட்கிரகிக்க தேவையான கேசல்ஸ் உள்ளமைப்பு காரணியை சுரக்கிறது. ஏன்னா அந்த இரைப்பையில், இப்போ இரைப்பையில் காணப்படக்கூடியது இரைப்பை சுரப்பிகள்னா முதன்மை செல்கள் அல்லது பெப்டிக் செல்கள் அல்லது சைமோஜன் செல்கள். இந்த செல்கள் அப்படிங்கிறது உமிழ்நீர் நொதிகளை, இரைப்பை நொதிகளை சுரக்கிறது. கோப்பை வடிவ செல்கள் வந்து கோழையை சுரக்கிறது. இன்னும் வந்து பெரைட்டல் அண்ட் ஆக்சின்டிக் செல்கள் அப்படிங்கிறது ஹெச்சிஎல் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டை வந்து செக்ரேட், நீர்த்த ஹெச்சிஎல் ஆசிட் செக்ரேட் பண்ணக்கூடியது. இன்னும் வந்து விட்டமின் பி டுவெலை உட்கிரகிக்க அதில் உள்ள அந்த எனர்ஜியை பெறுறதுக்கு தேவையான கேசல்ஸ் காரணியையும் இந்த பெரைட்டல் ஆக்சின்டிக் செல்ஸ் அப்படிங்கிறது செக்ரேட் பண்ணுது.
ஸோ அதுக்கடுத்து கணையம், அதாவது லிவர். அதுக்கு முன்னாடி கல்லீரலில் உருவாகும் பித்த நீரில் சொரிமா செரிமான நொதிகள் ஏதும் இல்லை. ஆனால் செரித்தல் நடைபெற பித்த நீர் அவசியமாகிறது. கொழுப்பை ட டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு பித்த நீர் அப்படிங்கிறது தேவை. ஸோ அப்போ அந்த கல்லீரலிருந்து உருவாகக்கூடிய பித்த நீர் அப்படிங்கிறது செரிமான நொதிகள் அப்படிங்கிறது ஏதும் இல்லை. இருந்தாலும் அந்த பித்த நீர் இல்லை அப்படின்னா செரிமானம் வந்து சரியாக நடைபெறாது. ஸோ ரொம்ப அவசியமானது. கொழுப்பு செரித்தல்லையும் இது பயன்படுது. நமது உடலில் உள்ள மிகப்பெரிய உறுப்பு அப்படின்னா அது கல்லீரல். வயிற்றறையின் வலது மேல் பகுதியில் உதரவித்தனத்திற்கு சற்று கீழ் அமைந்துள்ளது. வயிற்றறையுடைய வலது மேல் பகுதிக்கும் உதரவித்தனத்திற்கு சற்று கீழ் அமைந்துள்ளது. கல்லீரல் இடது மற்றும் வலது என்னும் இரு பெரிய இரண்டு கதுப்புகளை கொண்டது. இதுதான் கல்லீரல் என்ன வலது மற்றும் இடது ரெண்டு கதுப்புகளை கொண்டது. இதுதான் உதரவிதானம். அந்த உதரவிதானத்துக்கு கீழ் பகுதியில் தான் இது அமைந்துள்ளது. ஸோ இவ் கதுப்புகள் உதராவித்தனத்தோடு இணைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு கதுப்பும் கல்லீரல் செயல் அலகாக பல சிறு ஒவ்வொரு கதுப்பும் கல்லீரலின் செயல் அலகாக பல கதுப்புகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இவை ஒவ்வொன்றும் கிளீசனின் உறை என்றும் மெல்லிய இணைப்பு திசு படலத்தால் சூழப்பட்டுள்ளது. இவை ஒவ்வொன்றும் கிளீசனின் உறை என்னும் மெல்லிய இணைப்பு திசு படலத்தால் சூழப்பட்டுள்ளது. இப்போ கல்லீரல் செல்களில் சுரக்கும் பித்த நீர் மெல்லிய தசையாலான பித்தப்பையில் சேமிக்கப்படுகிறது. இதுதான் இந்த கல்லீரல் மற்றும் கணையம் அப்படி ரெண்டுமே காணப்படுது. இது வந்து கல்லீரல், இது கணையம். ஸோ அப்போ இந்த கல்லீரல்லேருந்து பித்த நீர் சேகரி செக்ரீட் ஆகுது. பித்த நீரானது இந்த கல்லீரல்லேருந்து செக்ரீட் ஆகி இந்த பித்த பை பித்த நீர் பையில் சேமிக்கப்படுது. இது சிஸ்டிக் நாளம்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து இது வந்து என்ன வலது கல்லீரல் நாளம், இது இடது கல்லீரல் நாளம். இதான் வலது கல்லீரல், வலது கல்லீரல்லேருந்து செக்ரீட் ஆகக்கூடிய அந்த பித்த நீரையும் இடது கல்லீரலேருந்து செக்ரீட் ஆகக்கூடிய அந்த பித்த நீரையும் வலது இடது கல்லீரல் நாளங்கள் கலெக்ட் பண்ணி பித்த நீர் பையில் சேமிக்குது. ஸோ இந்த பகுதிக்கு பேர் கல்லீரல் பொது நாளம், அதாவது பொது பித்த நீர் நாளம் இந்த பகுதிக்கு பேர். இது கல்லீரல் பொது நாளம், பொது பித்த நீர் நாளம் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து என்ன முன் சிறுகுடல், இதுதான் டியோடினம் பகுதி. இது வந்து என்ன உபநாளம் அப்படின்னு சொல்லுவோம். இது கல்லீரல் கணைய ஆம்புல்லா திறப்பு, கல்லீரலும் கணைய நாளமும் இணைந்த பகுதி. அதாவது இந்த இது வந்து கணையம், இந்த இலை வடிவத்தில் காணப்படக்கூடியது கணையம். இந்த இடத்துல ஒரு திட்டுகள் போன்று காணப்படுது. இதுதான் ஸ்லெட்ஸ் ஆஃப் லாங்கஹான்னு சொல்லுவோம். இது கணைய நாளம் இந்த பகுதிக்கு பேர். இதுக்கு இது வந்து இடை சிறுகுடல், இந்த சிறுகுடல் பகுதியில் தான் இது இணையுது. நான் கல்லீரலிருந்து பித்த நீரையும் கணையத்திலிருந்து கணைய நீர், இப்போ இந்த கணையத்திலிருந்து செக்ரிட் ஆன அந்த கணைய நீர் இந்த கணைய நாளத்தின் வழியாக இங்கே வந்து இணையுது. இப்போ இது ரெண்டும் கல்லீரல் நாளம், இது கணைய நாளம். கல்லீரல் கணைய நாளம் ரெண்டும் இணைந்து கல்லீரல் கணையம் என்னும் பொது நாளமாகிறது. இந்த கல்லீரல் கணைய பொது நாளத்துக்கு வெளிப்பகுதி, இந்த பகுதிக்கு பேர் கல்லீரல் கணைய ஆம்புல்லா திறப்புன்னு சொல்லுவோம். இது முன் சிறுகுடலில் வந்து என்ன இந்த சிறுகுடல் பகுதியில் சிறக்கிறது. இது வந்து சுருக்கு தசைகள் காணப்படும் இந்த இடத்துல.
இதுதான் அந்த சிறுகுடல் பகுதியில் இணையுது. செரித்தலில் பங்கேற்கக்கூடிய அந்த செரிமான நொதிகள் பித்த நீர், கணைய நீர் ரெண்டும் அந்த சிறுகுடல் பகுதியில் இணையுது. இவ்வாறு தான் இதுதான் கல்லீரல் கணையம்னு சொல்லுவோம். இவ்வாறு தான் செக்ரேட் ஆகும். பாரு, கல்லீரல் செல்களில் சுரக்கும் பித்த நீர் மெல்லிய தசையாலான பித்த நீர் பையில் சேமிக்கப்படுகிறது. பித்த நாளமும் கல்லீரல் நாளமும் இணைந்து பொது பித்த நீர் நாளத்தை உருவாக்குகிறது. பொது பித்த நீர் நாளம் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டும் இணைந்து உருவாக்குகிறது. அதுக்கடுத்து பொது பித்த நீர் நாளம் கீழ் நோக்கி சென்று கணைய நாளத்துடன் இணைந்து கல்லீரல் கணைய பொது நாளமாகிறது. இந்த பொது பித்த நீர் நாளம் கணைய நாளத்துடன் இணைந்து கல்லீரல் கணைய பொது நாளமாக ஆகிறது. அப்ப பொது நாளமாக உருவாகி சிறு துளை வழியே சிறுகுடலில் திறக்கிறது. இங்கு ஓடி சுருக்கு தசையால் இத்துளை என்ன சூழப்பட்டுள்ளது. இந்த இடத்துல சுருக்கு தசைகளால் சூழப்பட்டுள்ளது. ஸோ கல்லீரல் செல்களுக்குங்கிறது இழப்பு மீட்டல் தன்மைங்கிறது ரொம்ப அதிகமாக உள்ளது. மூணுலேருந்து நாலு வாரங்களுக்குள் பழைய செல்கள் வந்து என்ன புதிய செல்களாக மாற்றி அமைக்கப்படுகிறது கல்லீரல் செல்ஸில். ஸோ அதுதான் ரொம்ப இழப்பு மீட்டல்ங்கிறது அதிகமாக உள்ளது. ரீப்ளேஸ் ஆயிரும். புதிய செல்கள் வந்து மூணுலேருந்து நாலு வாரத்துக்குள்ளே பழைய செல்களை ரிமூவ் பண்ணிட்டு புதிய செல்கள் என்னாக மாற்றி அமைக்கப்படும். இவ்வாறு தான் அந்த கல்லீரல் கணைய நாளம் சிறுகுடலில் வந்து இணையுது. பொதுவாக பொது பித்த நாளம் கல்லீரல் கணைய பொது நாளம் வழியாக சிறுகுடலில் இணைகிறது. ஸோ அதுக்கடுத்து கல்லீரல் பித்த நீரை சுரப்பது மட்டுமின்றி மேலும் சில பணிகளை மேற்கொள்கிறது. அவை என்ன அப்படின்னா வயதான பழுதுபட்ட இரத்த செல்களை அழித்தல். அப்போ கல்லீரலோட வேலை என்ன அப்படின்னா வயதான அந்த பழுதுபட்ட இரத்த செல்களை வந்து அழிக்கிறது தான் அதோட வேலை. அடுத்து குளுக்கோஸை கிளைகோஜனா வடிவத்தில் சேமித்து வைக்கிறது. குளுக்கோஸை கிளைகோஜன் வடிவத்தில் சேமித்து வைக்கிறது அல்லது கணைய ஹார்மோன்களின் செயல்பாட்டினால் மீண்டும் குளுக்கோஸாக ரத்தத்தில் இடுகிறது. இப்போ நம்ம பிளட்டுக்கு தேவையான குளுக்கோஸ் போயிடுச்சு அப்படின்னா அப்போ எக்ஸஸாக உள்ள அந்த குளுக்கோஸ் எல்லாம் கிளைகோஜனாக மாற்றி நான் நம்ம கல்லீரலில் சேமித்து வச்சுருக்கோம். திருப்பி எப்போ அந்த பிளட்டு குளுக்கோஸ் லெவல் பிளட்டில் ரொம்ப கம்மியாகுதோ அப்போ அந்த கிளைகோஜன் வந்து குளு ரீகன்வெர்ட் பண்ணும். குளுக்கோஸாக ரீகன்வெர்ட் பண்ணி நம்ம பிளட்டுக்கு அனுப்புவோம். அதான் அதோட வேலை. அப்போ அந்த எக்ஸஸ் குளுக்கோஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கும் அந்த கல்லீரல் கணையம். அது அதாவது இப்போ கணைய செயல்பாட்டுனால அது வந்து குளுக்கோஸாக ரத்தத்தில் இடுகிறது. குளுக்கோஸை கிளைகோஜன் வடிவத்தில் சேமித்து வைக்கும் கல்லீரல். அடுத்து கணைய செயல்பாட்டின் காரணமாக மீண்டும் குளுக்கோஸாக ரத்தத்தில் இடுகிறது. இந்த ஃபங்க்ஷனையும் இந்த கல்லீரலானது செய்யுது. அடுத்து கொழுப்பில் கரைய விட்டமின்களையும் இரும்பையும் சேமிக்கிறது. கொழுப்பில் கரையக்கூடிய விட்டமின்களையும் இரும்பையும் சேமிக்கிறது இந்த கல்லீரல். இதுதான் அந்த கல்லீரல் பித்த நீர் நாளத்தை மட்டும் பித்த நீரை மட்டும் சுரப்பது மின்றி மேலும் சில ஃபங்க்ஷன் அப்படின்னா அந்த வயதான பழுதுபட்ட இரத்த செல்களை அழித்தல், குளுக்கோஸை கிளைகோஜனாக வடி சேமித்து வைத்து திருப்பி குளுக்கோஸ் லெவல் வந்து கம்மியாக பிளட்டில் இருக்கும் பொழுது அந்த கிளைகோஜனை குளுக்கோஸாக மாற்றி ரத்தத்தில் இடுது.
அடுத்து இந்த கொழுப்பில் கரையும் விட்டமின்களை இரும்பையும் சேமிக்கிறது இந்த கல்லீரலானது. ஸோ நெக்ஸ்ட்டு நச்சு பொருட்களை சிதைத்து நச்சுத்தன்மையற்றதாக ஆக்கிறது. நச்சுத்தன்மை உள்ள நச்சு பொருட்களை சிதைத்து நச்சுத்தன்மையற்றதாக மாற்றுகிறது. யூரியா மற்றும் அவசியமற்ற அமினோ அமிலங்களை உருவாக்குவதில் பங்கேற்கிறது. யூரியா மற்றும் அவசியமற்ற அமினோ அமிலங்களை உருவாக்குவதில் பங்கேற்கிறது. ஸோ அதுக்கடுத்து கணையம். செரிமான மண்டலத்தில் இரண்டாவது பெரிய சுரப்பி அப்படின்னா கணையம். இது நீண்ட மஞ்சள் நிறமுடைய ஒரு கூட்டு சுரப்பி. கணையம்ங்கிறது நீண்ட மஞ்சள் நிறமுடைய ஒரு கூட்டு சுரப்பி. இதுதான் அந்த கணையம். ஒரு யூ வடிவ அந்த குடல் பகுதியில் காணப்படக்கூடியது இரண்டாவது பெரிய சுரப்பி, கூட்டு சுரப்பின்னு சொல்லுவோம். இரத்த நாள உள்ள சுரப்பிகளும் மற்றும் நாளமில்லா சுரப்பிகளும் உள்ளன. இதில் நாளமுள்ள சுரப்பிகளும் நாளமில்லா சுரப்பிகளும் உள்ளன. இதன் சிறுகுடலில் யூ வடிவ பகுதியில் இரு தூம்புகளுக்கு இடையில் அமைந்துள்ளது. அதான் அந்த சிறுகுடலோட யூ வடிவ பகுதியில் ரெண்டு துரும்புகளுக்கு இடையில் அமைந்துள்ளது இந்த கணையம். ஸோ இது கண அதாவது கணைய நீர், அது நாளமுள்ள பகுதியில் சுரக்கப்படும் கணைய நீர். நாளமுள்ள சுரப்பு பகுதியில் சுரக்கப்படக்கூடிய அந்த கணைய நீரில் கணைய அமைலேஸ், ட்ரிப்சின், கணைய லிமேஸ் லிபேஸ் போன்ற நொதிகள் உள்ளன. கணைய நீரில் இருக்கக்கூடியது என்னென்ன அப்படின்னா கணைய நீரில் கணைய அமைலேஸ், ட்ரிப்சின், கணைய லிபேஸ், கணைய அமைலேஸ், ட்ரிப்சின், கணைய லிபேஸ் போன்ற நொதிகள் அதில் காணப்படுது. நாளமில்லா சுரப்பு பகுதியான லாங்கஹான் திட்டுகளில் இன்சுலின் மற்றும் குளுக்ககான் போன்ற ஹார்மோன்கள் சுரக்கின்றன. அதனால தான் அந்த கணையத்தை வந்து நாளம் உள்ள சுரப்பி, நாளம் இல்லா சுரப்பிகள் அப்படிங்கிறது உள்ள ரெண்டுமே இருக்குது. இப்போ நாளம் உள்ள சுரப்பிகளில் அந்த சுரக்கப்படும் கணைய நீரில் என்னென்ன காணப்படுதுன்னா கணைய அமைலேஸ் காணப்படுது, ட்ரிப்சின் காணப்படுது, கணைய லிபேஸ், இந்த நொதிகள்லாம் அதில் காணப்படுது. நாளமுள்ள சுரப்பிகளில் என்ன அதான் நாளமுள்ள சுரப்பு பகுதி அப்படின்னா அந்த கணையத்தில் லாங்கஹான் திட்டுகள், ஒரு திட்டுகள் போன்று காணப்படும். இந்த இந்த இடத்துல திட்டுகள் போன்று காணப்படுது அங்கங்கே. இந்த திட்டுகளுக்கு தான் அந்த லாங்கஹான் திட்டுகள்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து என்ன இன்சுலின் மற்றும் குளுக்ககான் போன்ற ஹார்மோ ஹார்மோன்களை சுரக்கிறது. என்ன அந்த சுகரை டைஜஸ்ட் பண்ணுறதுக்கான இன்சுலின், அடுத்து குளுக்ககான், ரெண்டு ஹார்மோனையும் இந்த நாளமில்லா சுரப்பு பகுதி அப்படின்னு சொல்லுவோம். அதுலேருந்து சுரக்கக்கூடியது. கணைய நீர் நேரடியாக முன்சிறுகுடலில் கணைய நாளத்தின் மூலம் திறக்கிறது. இந்த கணைய நீர் அப்படிங்கிறது நேரடியாக அந்த முன்சிறுகுடலோட அந்த கணைய நாளத்தில் திறக்குது. ஸோ டைஜஷனுக்காக. ஓகே, thank you students. அடுத்த கிளாஸு அந்த நெக்ஸ்ட் டாபிக் அடுத்த கிளாஸில் பார்ப்போம். Okay, thank you students.